தம்பிக்குட்டிக்கு ஆப்பிளும் கிரேப்ஸும் போட்டு ஜூஸ் அடிச்சு கொடுக்க அப்புறமே பொண்ணு வாங்க உள்ளுக்க இந்த அடிவிழா போகுது. அழுகுறாரோ தடியும் மாடு மேய்ச்சிட்டு அப்பு வாராரு. அப்பு தடி சர்ச்சுக்கு கூட போகலன்னு சொன்னால் அப்படி என்ன சொல்ற, ஒரே தலை குத்து, அப்புறம் தண்ணி தடிமன் சரியான வேதனையாக இருந்துச்சு. நேற்றைய தினம் மாலை நேரத்தில் அந்த வீட்டை எங்களோட நாய்க்குட்டிக்கு நடந்தான ஒரு துயரமான சம்பவம். ரத்த காயம் ஒன்றும் இல்லை, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா அட்டி பட்டுட்டு ஆளுக்கு சரியான வேதனை. தைக்கு தான் நான் பட்டை மேத்துறது, கொஞ்சம் காத்தடிக்கிறதுன்னு மாட்டிறைச்சி கறியும் முட்டை அவியல் தான். அதனால அப்புறம் இன்றைக்கி முட்டை அவிக்கிற மிஷினில் முட்டை அவிக்கிறேன். பார்த்தீங்களா? நீ இப்போ வெள்ளனவா சாப்பிடு, எல்லாமே இருக்கு. நான் நீ வெள்ளனவா சாப்பிடு. தம்பிக்குட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவளை காலையிலேயே கொண்டு வந்து விட்டாச்சு. இப்போ நாங்கள் தம்பிக்குட்டிக்கு ஆப்பிளும் கிரேப்ஸும் போட்டு ஜூஸ் அடித்து கொடுக்க அப்புறமே என்னது என்னது இங்கே கத்தி உஜு குத்தி எடுத்துட்டோம். தம்பி குட்டிண்டே குத்த போகிறான். ஆ பழம் வெட்டுவோம் என்ன இப்போ? ஆப்பிள் எடுங்க, ஆப்பிள் எடுங்க. உஜு உஜு கொத்தி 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 தாங்க தாங்க பெம்மாட்டு தாங்க. ஆப்பிள் வெட்ட போகிறேன். உஜு குத்திட்டான் வச்சா புள்ள, நல்ல புள்ள. சரி உச்சூ உச்சூ. தம்பிக்குட்டி ரெண்டு பாவக்காய் ஆஞ்சிட்டார், குருவி பாவக்காய் பொரிச்சு தரதா தம்பிக்குட்டிக்கு? தம்பிக்குட்டி என்ன இது? ஏஞ்சக்கா கொடுப்போமே பொரிச்சு சாப்பிட, ஏஞ்சக்கா கொடுப்போமே, கொண்டு வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களோட வீட்டுக்கு முன்னால், ஓ நாங்கள் இப்போ காலையில் தம்பி குட்டி வந்தாடும் ஒரு காட்சியாக பார்க்க வந்து நாங்கள் அப்படியே இப்போ பார்க்க எங்களோட வீட்டுக்கு முன்னால் காரக்காய் இருக்குது பாருங்க. நல்ல மஞ்சள் மஞ்சளாக இப்போ தான் பழுத்து கொண்டு வருது. இது நல்லா பழுத்தோன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சுருங்கி பிளம்ஸ் மாதிரி இருக்கும். நாங்கள்லாம் சின்ன வயசில் சாப்பிட்றாங்க. அப்போ இங்கே இப்போ காணையிலேன்னு பார்த்தா பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டுக்கு முன்னாலே இருக்குது. ஆனால் இந்த பருவத்தில் சாப்பிடவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பழுத்தோன்னா சாப்பிடவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுருங்கி பிளம்ஸ் மாதிரி வரும். பார்த்தீங்களா எவ்வளோ அங்கே தம்பி பிள்ளையும் பார்க்குறேன். என்ன பூ ஓ பார்த்தது காணுமே காட்சிகள். வாங்க போவோம். இனி தம்பிக்கு வந்து வெளியிலே இயற்கை காட்சியெல்லாம் இப்போ காட்டியாச்சு. உம்பா பார்த்துட்டார், காக்கா பார்த்துட்டார். வெளியில் வந்து என்ன தம்பி குட்டி இனி போவோம். சரி தம்பி குட்டி போவோமே போவோமே, எல்லாம் பார்த்தாச்சு இல்லை? சரி பார்த்தீங்களா அவரே பாரு, அவரே பாரு. என்ன பூ போவோம் வாங்கோ. நீ பாம்பு வந்துடும், முதல்ல நிற்கக்கூடாது. இந்த புத்தும் நிற்குது, புத்தும் இருக்கு பார்த்தீங்களா? ஓ போவோம் போவோம் வாங்கோ. எங்க போறீங்க சுதந்திரமா? எங்க? சரி காணும் வாங்க போவோம். ஓ அதுக்கு பாம்பு நிற்கிறான் சொல்றார் அவரு. சரி வாங்க வாங்க போவோம். இந்த வாண்டக போக மாட்டாராம் பாருங்க. வாங்கோ வாங்கோ. சாமி குட்டி குழப்படி செய்கிறான், குழப்படி செய்கிறான். உள்ளுக்க நடாங்க, உள்ளுக்க நடாங்க அம்மி குட்டி அடாங்க. அடி விழா போ அடாங்க வாங்க. அடிச்சு போடும் பேம்பா தெரியா அந்த குணம். அடி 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 உள்ளுக்க நடாங்க வாங்க வாங்க உள்ளுக்க வாங்க வாங்க உள்ளுக்க வாங்க நடாங்க உள்ளுக்க. அடிப்பேன் நானோ அப்போ உள்ளுக்க வாங்க. இன்னைக்கு வெறாட்ட அடி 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 அடி. உள்ளுக்க வாங்க வாங்க உள்ளுக்க வாங்க உள்ளுக்க. இன்றைக்கு அடி விழா போகுது. அழுகுறாரோ தம்பி குட்டி? அழுகுதாம், நான் அடிச்சுட்டேன் ரெண்டு அடிச்சுட்டு. ஆ உள்ளுக்க போறாரு. அடிச்சா பிள்ளை பார்த்தீங்களா? வாங்க வாங்க. என்னது சி கல்லெல்லாம் குத்துது தம்பிக்கு. வாங்க வாங்க. இப்போ இந்தாங்க தடிக்க எப்படிங்கோ. சரி கொண்டு வாங்க. வெளியில எல்லாம் பார்த்தாச்சு வாங்க.
தடியும் மாடு மேய்ச்சிட்டு அப்பு வாரார். அப்பு தடியோட வாரார் தாண்டி தாண்டி. பொல்லுன்ற. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாருன்னு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து மாலை நேரம் 5 மணி ஆயிட்டுது. இன்றைய நேரம் இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து இன்றைக்கு எனக்கு உடம்பு சுயநம் இல்லை. காரணம் இன்றைக்கு சண்டே, சர்ச்சுக்கு கூட போகலைன்னு சொன்னால் அப்படி என்ன சொல்கிற ஒரே தலை குத்து, அப்புறம் தண்ணி தடிமன் சரியான வேதனையாக இருந்துச்சு. அப்போ சர்ச்சுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் என்ன சொல்கிறது அப்படியே தண்ணி தடிமன் தலை குத்துன்னு சொல்லிக்க அது போக முடியாததாக இருந்துச்சு. சரின்னு நான் போகவும் இல்லை. அப்படியே இன்றைய பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியாவது மதியம் இன்றைக்கு சமைக்கவும் இல்லை. ஏனென்றால் அவ்வளோத்துக்கு என்ன சொல்கிற உடம்புக்கு மேலாமல் இருந்துச்சு. அப்போ நான் சுவாசன்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய பானும் பிளேண்டியும் சுவாஸ் வந்து கட்டச்சம்பல் செய்து பானோட சாப்பிட்டவர். நான் பிளேண்டியும் ஒரு துண்டு பான் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தேன். அதுக்கு முன்னே தம்பி குடியனும் வந்தவர் காலையில் வந்துட்டேன்னு சொன்னால் அனு இன்றைக்கு சாட்டர்டே சண்டே எஞ்சுமாவை கிளாஸு கூட்டிகிட்டு போகிறவ. அதனாடி அவரையும் விட்டு இந்த எல்லாமையோடையும் அவரையும் பார்த்து அனுப்பியாச்சுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ மதிய நேரம் இன்றைக்கு நாங்கள் சமைக்கலை. சரி அப்போ நைட் சாப்பாடு என்று சொன்னாலும் சுவாசுக்கு வடிவாக கொடுக்கணுன்றதுக்காமைய. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் வந்து வசந்தம் வெளியிலன்னு சொல்லிட்டு விளையாட போகிறவர். அப்போ அனு அடுத்து கேட்டால் என்னென்னு சொன்னால் சர்வக்கா என்ன இன்றைக்கு இங்கே வர போகிறேன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், அதுக்கு என்ன வான்னு சொல்லி அப்போ தான் சமைச்சிட்டு தான் வரணும்னு சொல்லி சொன்னால். இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இப்போ என்ன சொல்கிறேன் மதியம் சுவாசாக்கள் சாப்பிடானாடு கொஞ்சம் இரவுக்கு நல்ல சாப்பாடு தான் செய்ய போகிறேன்னு சொன்னேன். நெஞ்சுமா வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு முழு நபருக்குரிய சாப்பாட்டுக்கு அவ கணக்கெடுக்கல, சின்னால் தானே. அப்போ மெயினாக 2 பேர் தான். அப்போ எப்படியோ சாப்பாடுன்னு செய்கிறேன் தானே. அப்போ சரி நான் சொன்னேன், நீங்கள் சாப்பாடு செய்ய வேணாம் வாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அனு ஆக்களும் வேறு அவைக்கும் சேர்த்து தான் சாப்பாடு செய்ய போகிறோம். ஆனால் இப்போ நான் வீடியோவாக போட்டோன்னே தான் அம்மாக்கோ சரி அல்லது இன்னும் வேறு என்னுடைய சகோதரிகள் யாருக்கு நான் தெரியும். நான் என்ன சொல்கிறேன் மதியம் சாப்பிடலை சமைக்கலைன்னு வேணும் நான் சொல்லல. எனக்கு உண்மையாக என்ன சொல்கிறது அந்த காய்ச்சல் வந்தால் கூட தாங்கலாம், ஆனால் அந்த மண்டை குத்து தண்ணி தடிமனை வந்து தாங்க இயலாது. அப்போ அதனாடி அவங்க சாப்பாடு அனுப்பினாலும் சாப்பிட முடியாது. அப்போ அதனாடி நான் சொல்லவும் இல்லை. அப்படியா தான் இன்றைய பொழுது வந்து அது அமைஞ்சிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து நேற்றைய தினம் மாலை நேரத்தில் எங்களோட வீட்டை எங்களோட நாய்க்குட்டிக்கு நடந்தான ஒரு துயரமான சம்பவம். ஸோ அதையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வது மட்டும் இல்லாமல் அந்த சம்பவத்தையும் நான் காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை நேரம் நேற்று ஒரு 5:30 அப்படி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதாவது வந்து எங்களோட வீட்டுக்கு முன்னாடி இருக்குது வீனஸ் கிரவுண்ட், அதில் விளையாடினாலும் 2 தம்பியாக்கள் வந்துட்டு கேட்டுச்சுன்னா என்னென்னு சொன்னால் நீங்கள் நாய்க்குட்டி வளர்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஓமன்னு சொல்லி அப்போ ஃபோட்டோ ஃபோன்லேருந்து ஃபோட்டோ எடுத்து கொண்டு வந்து காட்டுச்சுன்னா இது உங்களோட நாய்க்குட்டி தான் பார்த்தா. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடுவன் நாய்க்குட்டி கடைசி இப்போ நிற்கிறதுலே குட்டி கடுவன் நாய்க்குட்டி. அப்போ அதுதான் என்ன நிலைமையில இருக்குன்னு சொன்னால் அது வாகனம் ஏதாச்சும் மோட்டார் சைக்கிளுக்கு மிதி வெட்டுதோ இல்லைன்னு சொன்னால் அந்த சைட்டை அடிபட்டுதோ என்னவோ தெரியலை, அப்படியே காலில் அடிபட்டு கால் வீங்கி நடக்கவே மாட்டுது. அந்த நிலைமையில இருந்தால் அப்போ அவங்க சொன்னோன்னா கால் முறிஞ்சுன்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம், நான் மதியம் வந்து சாப்பாடு வைக்கும்போது உடும்பும் மற்ற நாய்க்குட்டி ரெண்டு தான் ரெண்டு. அப்போ இதை காணையில் உடும்பில் ஒரு பழக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் முதல் ரெஞ்ச் கோமில் இருந்தாலும் முன்னுக்கு இருக்கிற வீட்டுக்காரர் வந்து உடும்போட நல்ல ஐக்கியம், மற்ற நாய்க்குட்டியும் பாவியோட சேர்ந்து ஐக்கியம். அப்போ அங்கே தான் நிற்குமான்ட்டு இந்த ஒரு ஐதீகத்தில் நான் சாப்பாட்டுக்கு முதல் காணையிலன்னு சொல்லி போட்டு, சரி அப்போ வரவினம் தானே இரவு சாப்பாட்டுக்குன்னு நான் பாட்டுக்கு. ஆனால் பின்னே தான் அந்த சம்பவமும் நடந்தது. அப்போ சரியண்டவை அப்படி காட்டணும்னு இங்க பாருங்க, ஒரு ரோட்டோரமாக போஸ்ட் கிட்ட இருக்குன்னு சொன்னோன்னு உடனடியாக போய் அதை ஒரு பேக்கில் வச்சு தூக்கி கொண்டு வந்து நாங்கள் வந்து போட்டு அதுக்குரியதான முதலுதவியான சிகிச்சையும் செய்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்ன நிலைமையில் இருக்குன்னு சொல்லிட்டு, மற்றது வந்து நாங்கள் எப்படி அவரை பார்க்குறோம்னு சொல்லிட்டு பார்ப்போமாங்க. நான் இப்போ வந்து மதியம் பானம் பிளேண்டையும் சாப்பிட்டாலும் உண்மைக்குமே மனித உயிராக இருக்கலாம், மிருகமாக இருந்தால் நான் உயிரண்ட ஒரு குவாலிட்டியை தான் அதுக்கு கொடுக்குறது. அப்போ ஆகவே வந்து எங்கள் நாய்க்குட்டிக்கு நான் முட்டையும் கருவாடும் வறுத்து வச்சு அது ஆள் சாப்பிட என்ன அவரோட நெப்பேர் தான் ஒரு நோயுற்ற காலத்துலேயும் தன்னை எப்படி பராமரிக்கிறோம்னு சொன்ன மாதிரி. அப்போ சரியான ஒரு கவலையாகவும் போயிட்டுது. சரி அப்படி தான் கொண்டு வந்தா சரி என்னோட சுவாசனோட உடனடியாக இப்போ இதுக்கு என்ன செய்யலாம்னா, டக்குனு மஞ்சளும் உப்பு கட்டியும் தேங்காய் எண்ணெயும் போட்டு அப்படியே ஹீட் பண்ணிட்டு சீலை துணியில் வச்சு அதை கட்டன்ருக்கு. அதை கட்ட விடையில அவ்வளோத்துல வேலி சரி என்னட்டு அப்படியே சுபாஷ் என்ன செய்தாருன்னா அப்படியே தலையை தலையை தடவி கொண்டிருக்க நான் கைக்கு அப்படியே சொப்பின் பேக் க்ளவுஸும் அந்த டைம் இல்லை, சொப்பின் பேக் கட்டி போட்டு அப்படியே எடுத்து எடுத்து பூசினா அதில் பெயின் கொஞ்சம் குறைஞ்சிட்டு ஆகும். மார்னிங் வந்து பார்க்க அது வந்து இருந்த இடத்துல இருந்து கொஞ்சம் மிஞ்சால இருந்து தண்ணி எல்லாம் வச்ச தண்ணியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, நல்லா குடிச்சிருக்குது, கொஞ்சம் பெயின் குறைஞ்சிட்டுது. இருந்தாலும் வந்து ஆள் என்ன நிலைமை இருக்கான்னு சொல்லிட்டு காட்ட போகிறேன். அப்போ சுபாஷ் சொன்னார், இன்றைக்கும் ஒரு வேளை பார்த்து மாறாமல் இருந்து சொன்னால் இன்றைய சண்டே தான், அப்போ வெட்டினரி சனம் திறக்காது, நாளை காலையில் கொண்டு போய் ஊசி போடுவோம், எல்லாம் சொன்னால் டாக்டர் என்னாலும் வேற வச்சு காட்டுவோம்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம் ஆள் என்ன நிலைமையில இருக்கான்னு சொல்லி. அடிக்கடி கொண்டு தோழரை வந்து பாருங்க, வாங்க வாங்க, என்ன நடந்தாண்டு நீங்கள் எங்கே போனாலும் வந்து பார்த்தபடி தானே. வாங்க வாங்க உடும்பு ஓமோ உச்சிக்குட்டி என்னென்ன திடீரெனவா நடந்த சம்பவம். தோழர்கள் வந்து ஆனாலும் அடிக்கடி உடும்பு மற்ற நாய்க்குட்டி எல்லாரும் வந்து ஆளை பார்த்து கொண்டு போயினோம். இப்போ மதியம் ஆள் முட்டை கருவாட்டு வறுத்து வச்சானே எல்லாம் சாப்பிட்டு படுத்துருக்கிறார். இருந்தாலும் வந்து ஆள் என்ன சொல்கிறது, இப்படி நாங்கள் ஒரு பேக் கூட தூக்கி தூக்கி நகர்த்துறது, நடக்கிற அளவுக்கு இல்லை. அந்த பாருங்க இப்போ மேல் கால் பகுதியில் தான் கொஞ்சம் அடிபட்டு இருக்குது. ஆனால் நல்ல காலம் அந்த இரத்த காயங்கள் ஒன்றும் இல்லை. நாங்கள் நினைச்சது அவங்க இப்படி அடிபட்டு போஸ்டோடைய அப்படியே படுத்திருக்கான்னு சொல்லி பயந்து கொண்டு ஓடினது கடவுளின் ரத்த காயம் ஏதும் இருக்குமோன்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியா பார்த்தா இல்லை, ரத்த காயம் ஒன்றும் இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா அடிபட்டுட்டு ஆளுக்கு சரியான வேதனை. அப்போ ஆளுக்கு தண்ணியும் பக்கத்துலேயே வச்சு சாப்பாடும் வைக்கிறது. ஆனால் சாப்பிடுது ஆள்.
எப்படி நாளை அளவில் பார்ப்போம். காலமைக்கு பெயின் குறைஞ்சிருந்தா அது இல்லையான்னு சொன்னால் கொண்டு போய் தான் ஊசி போட்டு ஏதாச்சும் ஒரு வழி செய்யணும். உச்சுக்குட்டி உச்சுக்குட்டி ஆக்கள் நல்ல கொழு கொழண்டு எல்லாற்ற கண்ணும் அப்படியே பார்க்குற அளவுக்கு இந்த தெருநாய் குட்டியாக இருந்தது இப்படி நல்ல கொழு கொழண்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தரம் பார்த்த அளவு. அப்போ நாங்கள் தான் சொன்னோம் நான் ஒரு பாட்டு போயிட்டு பார்க்குறாரு. இப்போ அஸ்டின் பட்டக்காலம் முடிஞ்சது, நீ தைக்கு தான் நான் பட்டம் ஏற்றுறது. கொஞ்சம் காத்தடிக்குதுன்னு ஆள் தனக்குள்ளே டக்குன்னு ஒரு சொப்பிங் பேக்கில் ஒரு பட்டம் தயாரிச்சு வட்டக்கொடி என்ன இருக்க பாப்போம் சுத்தி காட்டு. வட்டக்கொடி என்ன?
நான் காட்டுல, அவள் காட்டுகிறது.
ஓகே, அப்போ அதே நேரம் எங்களோட வீட்டுக்கு முன்னால் இருக்க பனையை பாருங்க மக்களே. இப்போ வந்து பனம்பழ சீசன் அறவே முடிஞ்சுது. ஓகே பாருங்க, அப்படியே ஒவ்வொரு பனையும் பாருங்க அவ்வளோ எம்டியாக இருக்குன்னுட்டு குட்டி குட்டியாக தான் அப்படி இருந்து வந்து சொல்லின்னு சொல்கிற பனை அப்படியே காஞ்சி அதில் விழுந்துருக்குது. அது வந்து வேஸ்ட்டு. பனம்பழ சீசன் அறவே முடிஞ்சுது என்பதற்கு பாருங்க. அது வந்து அன்னைக்கு குட்டியை நான் கதைக்கும் போது சொன்னாங்க ஒவ்வொரு இடத்துல ஒரு சீசன் மாதிரி நடக்கிறேன்னு. ஆனால் எங்கண்ட இந்த இடத்துல வந்ததுக்கு அமைய பனம்பழ சீசன் ஓஞ்சிட்டேன்றது தான் சொல்லணும். அதுக்கு அத்தாட்சியாக பார்த்தீங்களா பனைமரத்தை? அதாவது எங்கண்ட நாய்க்குட்டிக்கு நடந்தான சம்பவத்தையும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக வந்து இப்போ அனு சொன்ன தானம் பாருன்னு சொல்லிட்டு அவள் எல்லாம் மிரத்தவில்லை. நான் என்ன சொன்ன ஒரு ஈஸியான சாப்பாடு தான் செய்ய போகிறேன். மற்றது என்னென்னு சொன்னால் இப்போ எவ்வளோ ஓகேயா இருக்குது எனக்கு. நான் என்ன செய்கிறேன்னா உடனே சடன்லி அவன் வந்து அந்த மூக்கால் வடிகிற அடிமை எனக்கு என்ன செய்வேன்னா மெந்தோல் போடுவேன். அது எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும், டக்குன்னு வந்து அதை கட்டுப்படுத்திடும். அப்போ இப்போ ஓகேயா இருக்குது. சரியான நைட் சாப்பாடு செய்து போட்டு என்ன சொல்கிறது, அவையோடு இருந்து சாப்பிட்றதா நம்ம இன்றைய பொழுது அமையுது. ஓகே, கண்டிப்பாக வந்து இந்த காணொளி மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்துவது உண்மைக்குமே மனித உயிராக இருக்கலாம், மிருக உயிராக இருக்கலாம், அதை வந்து உயிரெண்ண ஒன்றுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அவையை வந்து வடிவாக பராமரிக்கணும். இப்போ நான் நினைச்சிருந்தா இது வந்து நானும் ஆசைப்பட்டு எங்களோட வீட்டு நாய்க்குட்டியாக அவன் உடும்பில்லைத்தானே இவ்வளோ தூரம் பராமரிக்கணும் இல்லை, அவைக்கும் என்னுடைய கையால் சாப்பாடு வச்சு அன்பாக பார்த்தேன்னா நான் அப்போ சரியென்று போட்டு இப்போ வந்து எங்கள்ட வீட்டு நாய்க்குட்டி மாதிரி தான் நான் பார்க்குறேன். அப்போ அவருக்கு இப்படி ஒரு சிகிச்சை அளிக்கிறேன். நாளைய தினம் பார்ப்போம் என்ன கண்டிஷனில் ஏதாச்சும் ஒரு முன்னேற்றம் இருந்துச்சுன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் கொண்டு போக தேவையில்லை, அப்படி இல்லாட்டா போகத்தான் வேணும். ஓகே, இப்போ அடுத்ததாக வந்து என்னுடைய டின்னரை வந்து ரெடி பண்ண போகிறேன். வாங்கோ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய ஃபுல்லாகவே நல்ல சாப்பாடு இல்லை, காலையிலேருந்து மதியம் வரையும். இப்போ நாளைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் நல்ல ஒரு சத்தான சாப்பாடு செய்வோம்னு நல்ல கொண்ட கடலை எடுத்து ஊற போட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் நாளைக்கு காலை சாப்பாடாக தாளித்து கொடுப்போம்ண்டு. இது வந்து நல்ல பெரிய கொண்ட கடலை. அப்போ எப்படி இந்த நேரம் ஊற போட்டால் தான் நல்லா ஊறிடும். அப்போ அதையும் வந்து தயார் செய்துட்டு பாருங்க, கொண்ட கடலையும் ஊற போட்டாச்சு. அடுத்ததாக வந்து நான் இப்போ சொன்னதுக்குமே ஈஸியான சமையல் சாப்பாடு எதுக்காக சொன்னான்னா, அதாவது வந்து நூடுல்ஸும் போட்டு இறைச்சி கறியும் முட்டையும் தான் அவிக்க போகிறேன். அதுலேயும் வந்து எனக்கு என்னத்துக்கு ஈஸியானு சொன்னால் மெயினான வேலை இறைச்சி வெட்டுறது. பாருங்க, சுவாஸ் வந்து இவ்வளோ சூப்பராக வடிவாக வெட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி தந்துருக்காருன்னு சொல்லிட்டு அப்போ பிரச்சனை இல்லை. நான் வந்து அங்கால என்ன தண்ணி ஹீட் பண்ணால் நூடுல்ஸை போட்டு எடுக்கிறானே. அதுக்கு வந்து கேரட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது வந்து முட்டையும் அவிக்கிறதுக்கு. ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து எங்களோட இரவு சாப்பாடு நூடுல்ஸும் மாட்டிறைச்சி கறியும் முட்டை அவியலும் தான். இப்போ எல்லாமே ஒழுங்கு செய்துட்டேன். முதலாவதாக வந்து நான் இறைச்சி கறி தான் சமைக்க போகிறேன். நூடுல்ஸை வந்து இப்படி எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது வந்து இனிமேல் தான் அதுக்குரிய செய்யணும். இப்போ இறைச்சியும் எல்லாமே வடிவாக க்ளீன் பண்ணியாச்சுது. மாட்டிறைச்சி இங்கால வந்து கேரட் துருவல், அப்படியே முட்டை அவியல். இதில் ஊர் முட்டையும் இருக்குது, ப்ரோயிலரும் இருக்குது. இருந்ததை எடுத்து வச்சிருக்கிறேன். ஓகே, அடுத்தது வந்து கறிக்கு தேவையான சேர்வைகள். ஓகே, இப்போ எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சுது. அங்கால வந்து காலை சாப்பாட்டுக்கு கொண்ட கடலையே ஊற போட்டுட்டேன். அவிக்கிற மிஷினில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு முட்டையை அவிய வச்சுட்டு இங்கால வந்து இந்த இறைச்சி கறிக்கு தயாராகும். அஸ்வின், காலைல செருப்பை போட்டு கொண்டு போய் விளையாடு. இவன் பாம்புகள் எல்லாம் நகர்ற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்னேக் ஏரியா. கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி எங்கள்ட வீட்டை தொடர்ச்சியாக முதலாவது வந்து புடையன் பாம்பு வந்தது, அதை யது கண்டது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டு விரியன். ஃபஸ்ட் டைமாக நான் அந்த பாம்பை பார்த்துருக்கேன். அதாவது வந்து கிணத்தடியில் இருந்துட்டு நான் அப்படியே நடந்து கார் பார்க்கிங்கால் நடந்து வரைக்கும் யதார்த்தமாக தான் அப்போ கனவும் வீட்டை நின்றவா சின்ன குட்டி பாம்பு ஸோ கொஞ்சத்துக்கு அப்படியுமே கடவுள் காப்பாற்றினது. இப்படியே நெளிஞ்சு கொண்டு போகுது. அப்படியே நான் பாம்பு வந்துட்டு ஜாலியாக டக்குன்னு குதிச்சிட்டேன். உடனடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிச்சி அதுக்குரியான இதை செய்தாச்சுது. அப்படி மழை காலம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து பாம்புகள் வந்து ஒரு இடத்துல இருக்காது. என்ன சொன்னால் பாம்பு புத்துக்கே இருந்தாலும் நீ மழை காலம்னு சொன்னால் அந்த புத்தெல்லாம் கரைஞ்சி போயிடும். மற்றது என்ன செய்யற, அப்படியே காட்டுகளால் இருந்து அது இடம் நகர்றது. அப்போ நாங்கள் வேறு சுற்றி இருக்கிறது ஃபுல்லாக காடு தான். மேற்குமே இந்த இடத்துல வந்து நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லியிருக்க எல்லா தீமையிலையும் வந்து பாதுகாத்து நடத்துகிறோன்னு சொன்னால் கடவுளுடைய கிருபைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்களே எப்படியான இடத்துல இருக்கிறோம்னு. சுத்த வரை ஒரு குடிமனை இருக்குதா இல்லையே. இப்போ வரைக்கும் எங்கண்ட வளவுக்கு முன்னாலே பெரிய பாம்பு புத்து இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ கோழியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்த வர நெட்டெல்லாம் போட்டிருக்கோம். அதனாடி என்ன சொல்கிறது, கொஞ்சம் பாதுகாப்பு தான், பிரச்சனை இல்லை. மற்றது வந்து வீட்டுக்குள்ளேன்னு சொல்லி எந்த விதமான ஒரு விஷ ஜந்துக்களும் வரையிலாது. மேலே ஃபுல்லாக லெவல் சீட்டு, கீழே வந்து கதவெல்லாம் மட்டமாக இருக்குது. அப்படி இருந்து அன்றைக்கி தொடர்ச்சியாக 2 பாம்பு வந்தனா நான் என்ன செய்யணான்னா, நாங்கள் படுக்க போகும்போது அந்த கதவு கொஞ்சம் லீக் கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் நல்ல பாதுகாப்பாக எல்லாம் வச்சு தான் படுக்கிறது.
வெங்காயம் மிளகாய் நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் இறைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நெச்சு நான் மறந்துட்டேன்னு சொல்லிட்டு மிகவே நல்ல மாட்டிறைச்சி இது. அப்போ முதல் நேரம் சமைக்கும் போது தம்பி குட்டிக்கும் என்ன சொன்னால் அப்படியே பொரிச்சு போட்டு கொடுக்கலாமே. ஏன்னா மிஸ் மாதிரி சொன்னவே ஒரு எண்ணெய் எல்லாம் சேர்க்க சொல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். லைட்டாக உப்பு போட்டுட்டு, நிறைய உப்பும் சேர்க்கக்கூடாது, லைட்டாக உப்பு போட்டு ஆளுக்கு பொரிச்சிட்டு லைட்டாக போட்டு மிக்சியில் ஒரு நார்மலாக அப்படி கிரைண்ட் பண்ணிட்டு கொடுத்தா ஆள் சொக்கு சொக்குன்னு சாப்பிடுவார். இப்போ அவருக்கு இதை எடுத்து வச்சிருக்குது. ஓகே, இருக்கட்டும். நல்ல காலம் கொஞ்சம் மட்டும் சொன்னால் அது 5 பேர் தூளே போட்டிருப்பேன். அதனால் அப்புறம் இன்றைக்கி முட்டை அவிக்கிற மிஷினில் முட்டையை அவிக்கிறேன். பட்டை படண்டு அவிக்கிறேன். அடுத்ததாக வந்து நூடுல்ஸ் அவிக்க போகிறேன். அதனால் முட்டை அவியுது, இறைச்சி அவியுது. நான் வந்து நூடுல்ஸ் அவிய வைக்கிறேன். இப்படி தான் தண்ணிக்கே மஞ்சள் அளவாக மஞ்சளையும் போட்டு அப்படியே உப்பு அளவான கல் உப்பும் போட்டுட்டு நல்லா தண்ணி கமர கமர நல்லா கொதிச்சு வருதுன்னா அப்படியே இந்த நூடுல்ஸை போட்டுட்டு என்ன 5 நிமிஷத்தால் அடுக்காவே நல்லா பொல பொலன்னு ஒன்றோட ஒன்று ஒட்டு போடாமல் வரும். சில பேருக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறது. நாங்கள் தண்ணியாக தான் வச்சுக்கோங்க. ஏன்னா நூடுல்ஸுக்கு விட்டு சாப்பிட்றதுக்கா. இங்கால வந்து நூடுல்ஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பதமாக அவிஞ்சு இறக்குற பருவத்துக்கிட்டே வந்துட்டு பார்த்தீங்களா. ஓகே, இப்போ வந்து நேரம் 6 மணி. இன்றைய தினமும் நான் செய்ததான சூப்பரான இரவு சாப்பாட்டை பார்ப்போம் வாங்கோ. உண்மைக்குமே மதியமும் சோறு சாப்பிடாம இருந்ததானா சுவாசுக்கு நல்ல சூப்பரான சாப்பாடு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அவருக்கு வந்து முட்டையெல்லாம் என்ன சொல்ல ஆம்லேட் பண்ணுறது பிடிக்காது. அப்போ அதனாடி அவிச்சு வச்சுருக்கேன். அவரோட நூடுல்ஸுக்கு வந்து அவியல் முட்டை தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். இப்போ கேரட் போட்டு நூடுல்ஸ் செய்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கேரட் நூடுல்ஸ். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளேன் நூடுல்ஸ், எங்களோட நேக்குட்டிகளுக்கு பிளேன் நூடுல்ஸ். அப்படியே எங்கால வந்து மாட்டிறைச்சி குழம்பு, இங்கால வந்து முட்டை அவியல், அப்படியே எங்களோட தம்பி குட்டியனுக்கு மாட்டிறைச்சி பொரியல் செய்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, அவருக்கு ஒரு குட்டி பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினமும் எங்களுடைய சூப்பரான இரவு சாப்பாடு தான். இன்றைய தினம் எங்களுடைய இரவு சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சேம் டைம் எங்களுடைய சண்டே ஸ்பெஷல் டின்னரும் இதுதான். சரிங்களா?
சூப்பரான ஒரு இரவு சாப்பாடு தான். ஓகே, நான் வந்து 6 மணிக்கு எல்லாமே நல்ல வடிவாக சுட சுட செய்து வச்சிருக்கிறேன். இனிமேல் வந்து எல்லாருமே மதியமும் சாப்பிடாம முறையில் எப்படியுமே 7 மணிக்குள்ளே சாப்பிட்ருவோம். அரை மணி நேரத்தில் இப்போ இவ்வளோ சாப்பாடும் செய்து முடிச்சிட்டேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிமேல் மருமக்களையும் காணையில் நான் போயிட்டு அந்த முன் அந்த வெட்ட வழியில போய் நல்ல ஒரு காற்று வேண்டிட்டு இருக்க போகிறேன். என்ன சொன்னால் 6:30 சென்றால் அதில் இருக்க இயலாது, பாம்புகள் எல்லாம் வந்துடும். அதுக்காண்டி இப்போ கேட்க இந்த வேலை செய்யறாண்டி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து வடிவாக நாங்கள் அன்றைக்கி இரவு சாப்பாடும் சாப்பிட போகிறோம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிற. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சேம் டைம் வந்து jolly vlog சேனலுக்கு முதல் முறையாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். நீ இப்போ வெள்ளனவா சாப்பிடு, எல்லாமே இருக்கு. நான் நீ வெள்ளனவா சாப்பிடு. குடும்பக்குட்டி அவருக்கும் ரச்சிக்கறி இந்த வாசனை வந்து நிற்கிறார். நாங்கள் மற்ற வீட வைக்கிறேன்னு போய் சாப்பிடட்டும். ஆளும் சாப்பிட்டுருப்பார் இந்த வாசனையோட. பார்த்தீங்களா எப்படி சாப்பிட்றாருண்டு. சாப்பிடு, ஆ சாப்பிடு சாப்பிடு, கிட்ட எடுத்து வைக்கிறேன், சாப்பிடு. மனம் ரெண்டு சாப்பிடு. சாப்பிட்டு தண்ணியை குடி. ஹாய் டியர், உங்களுக்கு கொஞ்சம் தலை வைப்போமே, நான் மற்ற ஆக்களோட சேர்ந்து சாப்பிடுங்க நீங்கள்.